வணக்கம் ரசிகர்களே.
வணக்கம் ரசிகர்களே.
இன்று இங்கிலீஷ் தேதி 14, மார்கழி 30, சின்னப்பம்பட்டி அருகில் நம் முனியம்பட்டி தண்ணீர் பந்தலில் ஊரில் விநாயகர் கோவில் எங்களோட நாடகம் நடைபெறும். இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் கிருஷ்ணன் அர்ஜுனன் சண்டை, ஆகாய கந்தர்வ பர்வதம். ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடக சபா நடக்கும். கோவிந்தராஜ் கோமாளி சார்பாக. இன்னும் அந்த பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து நேரில் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, வந்து கண்டு மகிழுங்க. தூரமாக இருக்கிறவங்க இரவு 10 மணி அளவில் kavish therukoothu சேனலில் நேரடி ஒளிபரப்பு நடைபெறும். அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மீண்டும் உங்களோட ஆதரவு என்றைக்கும் தேவை. நன்றி, நன்றி, நன்றி. மனமார்ந்த நன்றி. வணக்கம்.